Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரெகுலராக யூஸ் பண்ணுற பால்லேருந்து நல்ல சுத்தமான நெய் எப்படி எடுக்கலான்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த வீடியோ பார்த்து செய்யும்போது ரொம்ப ஈஸியாக பர்ஃபெக்டான முறையில் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஈஸியான முறையில் தான் செய்து காமிக்க போகிறேன். முக்கியமான 2 பியூட்டி டிப்ஸு சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது போல் பாலை காய்ச்சி ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுன பிறகு இது மேலே ஆடைகள் இது போல் ஃபார்ம் ஆகுங்க. இந்த ஆடைகளை கைகளால் அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது போல் டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஆல்ரெடி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். வீடியோவுக்காக உங்களுக்கு இப்போ நான் செய்து காமிக்கிறேன். முக்கியமாக இது போல் ஆடைகளை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்ம ஃப்ரீசரில் தான் வைக்கணும். ஏன்னா இந்த பால் ஆடைகள் சேகரிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு 15 to 30 நாளாச்சும் ஆகுங்க. ஓரளவு குவான்டிட்டி நமக்கு கிடைக்கிறதுக்கு. அதுவரை கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் இப்போ நெய் எடுக்கிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த கெட்டித்தன்மையிலேருந்து கொஞ்சமாக இலக்கமாக கிடைக்கும். அதுக்காக தான். அதே போல் நம்ம கிரைண்ட் பண்ணி வெண்ணெய் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ ரொம்ப ஈஸியாக வெண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம ஒரு பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். அதில் சேகரித்து வைத்த பாலாடைகளை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நல்ல கூலான சில் தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா ஐஸ் போல் இருக்கணும். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு 2-3 ஓட்டை ஓட்டிக்கலாங்க. பாருங்கள், நம்ம 2-3 திருவு தான் திருவணும் மிக்சியில். அதுக்கே நமக்கு சூப்பராக பிரண்டு வந்திருக்குல்ல. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டு வெண்ணெய் எடுக்கிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சு இது போல் நீங்கள் ரெடி பண்ணும்போது கட்டாயமாக ஒரு 3-4 முறை ஓட்டும் போதே நமக்கு அழகாக வெண்ணெய் திரண்டு வருங்க. இப்போ பாருங்கள், இதை அப்படியே நம்ம கைகளால் ஒரு பால் போல் ஷேப்பில் நம்ம உருட்டிக்கலாம். தண்ணிகள் இருந்தால் லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது அப்படியே இது போல் சில் தண்ணியில் சேர்த்துக்கலாங்க. அந்த தண்ணி முக்கியமாக நல்லா ஐஸ் தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த உருண்டை வந்து நமக்கு நல்லா இறுகி பர்ஃபெக்டாக கிடைக்கும். இதே போல் நம்ம எல்லா வெண்ணெய்களையுமே நல்லா வழித்து விட்டு நல்லா இது போல் உருட்டி அந்த ஐஸ் தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே உருட்டி இது போல் ரெடி பண்ணிட்டோம்.
அது பால் கரெக்டான ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம எடுக்கும் போதும் ஈஸியாக உடையாமல் வரும். இப்போ முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோர் தண்ணி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த வெயிலுக்கு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நல்ல சூடான சாதத்து கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த கைகளில் உள்ள வெண்ணெயை நம்ம அவசரப்பட்டு வாஷ் பண்ணிட வேணாம். இதை அப்படியே நம்ம ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது போல் செய்யும்போது ஃபேஸு ரியலி நல்லா க்ளோவாக நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குங்க. டெய்லி கூட இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இந்த மோர் தண்ணியை அப்படியே இது போல் ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நெய் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த பால் அப்படியே இருக்குல்ல, நம்ம ஐஸ் தண்ணியில் வச்சதால தான் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருது பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது கூட எடுத்து வைத்த வெண்ணெய் உருண்டைகளை இது கூட சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு நம்ம ஒரு கரண்டிகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது எல்லாமே முழுமையாக மெல்ட் ஆகி நமக்கு நெய் நல்லா தெளிஞ்சு வருங்க. அதுவரை நம்ம நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். பாருங்க, நம்ம வீட்டிலே எடுக்கிறதால பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஒரு சூப்பரான எல்லோ கலரில் நமக்கு வந்துட்டுருக்கு பாருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இந்த நெய் எடுக்கிறதுக்கு. நம்ம வீட்டில் ரெகுலராக நம்ம பால் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம ஆடைகளை எடுத்து வைத்தாலே போதும், நல்ல ஒரு பியூரான நெய் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். நல்ல சூடான சாம்பார் சாதம், பருப்பு சாதம் இது கூடலாம் நம்ம இது போல் வீட்டில் எடுத்த நெய் சேர்த்து சாப்பிடும்போது ரியலி நல்ல ஒரு டேஸ்ட்டும் மணமாகவும் இருக்குங்க. பிள்ளைகளுக்கும் நம்ம சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கலாம், நல்ல விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம 5 உருண்டைகள் எடுத்தோம். ஆனால் நம்ம 3 உருண்டைகள் தான் நெய் எடுக்க யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த 2 உருண்டைகளையுமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எதுக்காகனா ஸ்வீட் செய்கிறதுக்கு, க்ரீம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது இன்னமுமே நல்லா உருகி நுர வரணும், நல்லா தெளிஞ்சு வருங்க. இப்போ பாருங்க, இது போல் நல்லா பபிள்ஸ் வரும். இந்த பக்குவத்தில் 2 உப்பு கல்லை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அதே போல் உங்ககிட்ட முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. அந்த கீரையை எடுத்து சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த நெய் நல்லா ஆற விட்டுடலாங்க. இந்த பபிள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கி ஆறுன பிறகு இது போல் ஒரு பவுலில் ஃபில்ட்ரு வச்சுட்டு இந்த நெய்யை மட்டும் நம்ம தனியாக வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குல்ல. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இதை வேஸ்ட் பண்ண வேணாம். ஸ்பூன் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் இந்த பாத்திரத்தில் நல்ல சூடான சாதத்து கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு கொடுத்தா கூட ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு ரொம்ப ஈஸியான முறையில் நல்ல சுத்தமான பியூரான நெய் நமக்கு கிடச்சிருக்கு. இது போல் நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற நெய் கூட நல்ல சூடான சாம்பார் சாதம், பருப்பு சாதத்து கூடலாம் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது ரியலி நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதே போல் நல்ல மணமாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த நெய்யை இது போல் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். முக்கியமாக இந்த பாட்டில் நல்லா க்ளீனான ட்ரையான பாட்டிலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணலாங்க, கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே மூடி போட்டு லாக் பண்ணிக்கலாங்க. இந்த நெய் நல்லா முழுமையாக ஆறுன பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நமக்கு மணல் மணலாக சூப்பராக இருக்குல்ல, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு மாதத்துக்கு 200 கிராம் அளவுக்கு நெய் வந்திருக்குது. நீங்களும் இதே போல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதில் முக்கியமாக நெய் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி நாள் ஃப்ரீசர்லேருந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் மிக்சியில் கிரைண்ட் பண்ணும்போது நல்லா கூலான ஐஸ் தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு உடனே வெண்ணெய் பிரிஞ்சு வரலன்னு கவலைப்படாதீங்க. மறுபடியும் ஐஸ் தண்ணி சேர்த்து நல்லா நீங்கள் அடித்து விடும்போது உங்களுக்கு கன்ஃபார்மாக வெண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.